இயேசுவில் பிரியமானவர்களே, தவ காலத்தை நாம் துவங்கி பல்வேறு தவ முயற்சிகளை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். தவ காலத்தில் நடைபெறுகிற ஆண்டவருடைய பாடுகளை தியானிக்கக்கூடிய இந்த சிலுவை பாதையில் இன்றைக்கு நாம் பங்கேற்றிருக்கிறோம். இந்த தவ காலத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் ஆண்டவர் இயேசு சிலுவையில் இருந்து பேசிய ஏழு வார்த்தைகளை நாம் தியானிக்கலாம் என்று சொல்லி கடந்த வெள்ளிக்கிழமை ஆண்டவர் இயேசு சிலுவையில் இருந்து பேசிய முதல் வார்த்தையை தியானித்தோம். யாருக்கா ஞாபகம் இருக்கா? என்ன வார்த்தை? நீங்கள் ஒருவேளை பதில் சொல்ல சொல்லாமல் இருந்தீங்கன்னா நான் இயேசுவை பார்த்து தான் சொல்லியிருப்பேன். தந்தையே இவர்களை மன்னியும், இவர் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒருவேளை பதில் சொல்லிட்டீங்க. சில பேருக்கு ஞாபகம் இருக்கிறது, கடந்த வெள்ளிக்கிழமை நாம் முதல் வார்த்தையை தியானித்தோம். தந்தையை இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். இந்த வார்த்தையை நாம் தியானித்து கடைசியில் ஒரு ரெண்டு மூன்று செய்திகளை நான் சொன்னேன் நம்முடைய வாழ்க்கைக்கு. அது ஞாபகம் இருக்கானது தான் முக்கியம். அது ஞாபகம் இருக்கும். நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு சில காரியங்களை நான் சொன்னேன். என்னது? அதான் பிரச்சனை. கடவுளுக்குண்டான வார்த்தையை தெளிவாக தியானிக்கிறோம். கடவுள் நமக்கு சொல்கிற தியா வார்த்தைகளை நாம் மறந்து போகிறோம். மன்னிக்கிற போது நாம் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். நம்முடைய மன்றாட்டுகள் கேட்கப்படுகின்றன. மன்னிக்கிற போது நாம் உடலும் உள்ளும் ஆரோக்கியத்தோடு இருக்கிறோம். மன்னிக்கிற போது நம்முடைய உறவுகள் நலமாக விரிவாக இருக்கின்றன. நம்முடைய உறவுகள் நம்மை ஒரு தூய்மையான வாழ்வுக்கு அழைத்து செல்கின்றன. மன்னிப்பு நம்மை தூய்மையான வாழ்வுக்கு அழைத்து செல்கின்றன. இதெல்லாம் போன வாரத்தில் தியானித்தோம். அது கடைபிடிச்சாதான் நமக்கு ஞாபகம் இருக்கும். இந்த வாரம் ஆண்டவர் இயேசு பேசிய ரெண்டாவது வார்த்தை என்ன வார்த்தை? ஆண்டவர் இயேசு பேசிய ரெண்டாவது வார்த்தை, இன்றே நீர் என்னோடு வான் வீட்டில் இருப்பாய். லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம் வாசிப்போம். அதற்கு இயேசு அவனிடம், யாரிடம்?
யாரோ ஒருத்தர், நம்மளுக்கு என்ன தெரியும், யாரிடம் சொல்கிறார்? எந்த கள்வனிடம்? நல்ல கள்வனிடம். நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்கிறேன் என்றார். இப்ப நல்ல கள்வன் கெட்ட கள்வன் அப்படின்னு சொல்றோம். நல்ல கள்வனை பார்த்து இந்த வார்த்தைகளை இயேசு சொன்னார். இயேசுனுடைய இரு பக்கத்திலே இரு கள்வர்களை அறைந்தார்கள். இதில் விவிலியத்தில் நல்ல கள்வன் கெட்ட கள்வன் அப்படின்னு நமக்கு கொடுக்கல இல்லையா? இதில் நல்ல கள்வன் என்பதை நாம் எப்படி யாரை தீர்மானம் செய்து கொள்கிறோம்? இயேசுனுடைய ரெண்டு பக்கத்தில் இருந்தவன் யார் நல்ல கள்வன்? யாரை பார்த்து சொன்னார்? ஏன் வலது பக்கத்தில் இருக்கிறவனை பார்த்து நல்ல கள்வன் அப்படின்னு சொல்கிறோம்? இல்லை ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. அவன் யாருன்னு கேட்குறேன். வலது பக்கம் இருக்கவனா இடது பக்கம் இருக்கவனா கேட்குறேன். அதான் எப்படி, எதை வச்சு சொல்கிறீங்க? ஐயோ போதும், நான் உங்களை மன்னிச்சிடறேன். நான் கேட்குற கேள்வி புரியுதா? இயேசுனுடைய வலது பக்கத்தில் ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் இருக்கு, இடது பக்கத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க. இதில் வலது பக்கத்தில் இருக்கவன் நல்ல கள்வன் சொல்கிறீங்க, எதை வச்சு சொல்கிறீங்க? ஏன் இடது பக்கத்தில் கெட்ட நல்ல கள்வன் இருக்க முடியாதா? நமக்கு விவிலியத்தில் சொல்லலை. ஆனால் பொதுவாக கிறிஸ்துவ பாரம்பரியம் நமக்கு சொல்லுவது, ஆண்டவர் இயேசுனுடைய தலை எந்த பக்கம் சாய்ந்திருக்கிறது? வலது பக்கம் சாய்ந்திருக்கிறது. அவன் வலது பக்கத்தில் இருக்கிறவை பார்த்து பேசியிருந்தால் தன்னுடைய தலையை வலது பக்கம் அவர் சாய்த்திருக்க வேண்டும். எனவே வலது பக்கம் இருக்கிறவன் நல்ல கள்வன் என்று ஒரு நம்பிக்கை தான். இது உண்மையா பொய்யா அப்படி இல்லை. ஆண்டவர் இயேசு தன்னுடைய தலையை வலது பக்கம் சாய்ந்திருப்பதால் அவன் நல்ல கள்வன் என்றும், இடது பக்கம் இருக்கிறவன் கெட்ட கள்வன் என்றும் நாமே முடிவெடுத்துக்கிட்டோம். பரவாயில்ல, அது ஒரு பெரிய பிரச்சனை. தியாலஜிக்கல் மிஸ்டேக் எல்லாம் கிடையாது, இறையியல் தவறெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த நல்ல கள்வன் கெட்ட கள்வனை பற்றி நிக்கதேமு என்கின்ற மனிதர், அப்போஸ்தலர், அவர் எழுதிய ஒரு நற்செய்தி இருக்கிறது. அது நம்முடைய விவிலியத்திலே இடம்பெறவில்லை. அது தூய ஆவியினால் ஏவப்பட்ட புத்தகமாக திருச்சபை ஏற்றுக்கொள்ளவில்லை. நிக்கதேமு எழுதிய நற்செய்தி புத்தகம். அதில் இந்த இரு கள்வர்களை பற்றி ஒரு நிகழ்வு சொல்லப்படுகிறது, அவர்களுடைய பெயர் சொல்லப்படுகிறது. இந்த இருவர் நல்ல கள்வன் தீஸ்மாஸ் அப்படின்னு பெயர் சொல்லப்படுகிறது. நல்ல கள்வனுடைய பெயர் தீஸ்மாஸ் என்று சொல்லப்படுகிறது. கெட்ட கள்வனுடைய பெயர் கெஸ்ஸஸ் என்று சொல்லப்படுகிறது. பேர் நமக்கு முக்கியம் இல்லை. ஆக என்ன நிகழ்ச்சி அப்படின்னா, நிக்கதேமு தன்னுடைய நற்செய்தியில் சொல்லுகிறார், ஆண்டவர் இயேசு பிறந்தபோது ஏரோதுவினால் ஆபத்து இருக்கிறது என்று அன்னை மரியா சூசையப்புக்கு சொல்லப்படுகிறது. உன்னுடைய குழந்தையை எடுத்துக்கொண்டு எகிப்துக்கு ஓடு என்று சொல்லப்படுகிறது. சூசையும் யோசேப்பும் மரியாவும் குழந்தையை எடுத்துக்கொண்டு எகிப்து நாட்டுக்கு செல்லுகிறார்கள். அப்படி செல்லுகிற போது பாலைவனத்திலே அவர்கள் பயணம் செய்கிறார்கள். அப்படி பாலைவனத்திலே பயணம் செய்கிற போது பாலைவனத்தில் கொள்ளையர்கள் அன்னை மரியாவையும் யோசேப்பையும் குழந்தை இயேசுவையும் சூழ்ந்து கொள்கிறார்கள். அந்த கொள்ளையர்கள் இருவர் யார் என்றால் இந்த தீஸ்மாஸ், கெஸ்ஸஸ், இவர்களால் அந்த கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவர்களாக இருக்கிறார்கள். ஆண்டவர் அன்னை மரியாவிடம் யோசேப்பிடம் ஏதாவது இருந்துச்சுங்களா? அவர்கள் எகிப்து நாட்டுக்கு போகிற போது என்ன இருந்திருக்கும் அவங்ககிட்ட? ஒன்றுமே இருந்திருக்காது. ஆ, வெரி குட். மூன்று ராஜாக்கள் கொடுத்து அந்த தங்கம், பொன், வெள்ளி, சாம்பிராணி இது இருந்திருக்க வேண்டும். ஆக எதை அவர்கள் கொண்டு போகிறார்கள்? அப்படி கொண்டு போகிற போது இந்த இரு கள்வர்கள் அவர்களை மடக்கி அவர்களிடம் இருப்பதை பிடுங்குவதற்கு முயற்சிக்கிறார்கள். அப்போது தீஸ்மாஸ், அவனை தான் நாம் நல்ல கள்வன் என்று சொல்லுகிறோம். இந்த தீஸ்மாஸ் குழந்தை இயேசுனுடைய முகத்தை பார்க்கிறார். அந்த முகத்தை பார்க்கிற போது அவருடைய மனதுக்குள்ளே, தீஸ்மாஸுடைய மனதுக்குள்ளே ஒரு நெருடல் ஏற்படுகிறது. இது வித்தியாசமான குழந்தையாக இருக்கிறது. இந்த குழந்தையினுடைய சிரிப்பு அவருடைய மனதுக்குள்ளே ஒரு வித்தியாசமான உணர்வை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்ல, யோசேப்பினுடைய கையிலே கைத்தறி வைத்திருக்கிறார், கோல் வைத்திருக்கிறார். ஆனால் இவர்கள் அந்த கள்வர்களை எந்த விதமான எதிர்ப்பினால் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய எந்த ஆக்ஷனும் எந்த செயலும் காட்டல. கோல் எடுத்து கூட சூசைப்பு அடிக்கல. அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். அன்னை மரியாளுடைய முகம் வித்தியாசமாக, மற்ற பெண்மணிகளை போல் முகமில்லாமல் வித்தியாசமாக இருக்கிறது. அமைதியின் உருவமாக இருக்கிறது. ஒரு பரிவு தெரிகிறது. எந்த எதிர்ப்பும் காட்டாமல் தங்களுடையதை அவர்கள் எடுத்து காட்டுகிறார்கள். அப்போது தீஸ்மாஸ், அந்த நல்ல கள்வன், இந்த கெட்ட கள்வனிடம் சொல்கிறான், இந்த குடும்பத்தை நாம் எதுவும் செய்யாமல் அனுப்பி விடுவோம், இந்த குடும்பத்துக்கு எந்த விதமான ஆபத்தும் செய்யாமல் அனுப்பிவிடுவோம். இது ஒரு நல்ல குடும்பமாக வித்தியாசமாக இருக்கிறது, இவர் எந்த துன்பத்தையும் கொடுக்கக்கூடாது என்று தீஸ்மாஸ் இந்த கெஸ்டஸ் தீய கள்வனிடம் சொல்லுகிறான்.
அப்படி சொல்லுகிற போது அந்த கெட்ட கள்வன் இந்த நல்ல கள்வனுடைய பேச்சை எடுத்துக்கொள்ளவில்லை. அதெல்லாம் முடியாது, நம்ம கண்ணில் மாற்றினுடைய அவங்களுடைய கையில் இருக்கக்கூடியது பையில் இருக்கக்கூடியதெல்லாம் பிடுங்குவது தான் நம்முடைய வழக்கம். நீ திடீர்னெல்லாம் பேச்சை மாற்றாத, அவர்களிடம் இருப்பதை பிடுங்குவதற்கு முயற்சிக்கிறான். அப்போது இந்த தீஸ்மாஸ் அந்த கெட்ட கள்வனிடம் சொல்லுகிறான், இவர்களிடம் இருக்கக்கூடிய பொருள் எத்தகைய மதிப்பு இருக்கிறதோ, எந்த வேல்யூ இருக்கிறதோ அதை நான் உங்களுக்கு உனக்கு கொடுத்து விடுகிறேன். அவர்களிடம் இருப்பதை எதுவும் எடுக்க எடுக்க வேண்டாம். நான் வைத்திருக்கக்கூடிய என்னுடைய பொருட்களை நான் உனக்கு கொடுத்து விடுகிறேன், எதுவும் செய்யாதே என்று சொல்லுகிற போது அவனுக்கு எங்கிருந்து பணம் வந்தால் என்ன, தனக்கு வருகிறது. எனவே கெஸ்டஸ் ஒத்துக்கொள்கிறான், இந்த டீலிங்க்கு ஒத்துக்கொள்கிறான். ஆக கெஸ்டஸ் அந்த தீய கள்வன் அங்கிருந்து செல்லுகிறான். இந்த நல்ல கள்வன் இயேசுவையும் மரியாவையும் சூசைப்பையும் பார்க்கிற போது மரியாள் இந்த தீஸ்மாசிடம் சொன்னான், இன்று உன்னால் என்னுடைய மகன் காப்பாற்றப்பட்டான், உன்னால் என்னுடைய மகன் காப்பாற்றப்பட்டான், ஒரு நாள் வரும் என் மகனால் நீ காப்பாற்றப்படுவாய் என்று சொன்னான். இதுதான் இந்த நிக்கதேமிஸ் எழுதிய புத்தகத்திலே வரக்கூடிய இந்த நல்ல கள்வன் கெட்ட கள்வனுடைய ஒரு நிகழ்வு. இது நம்பலாமா நம்பக்கூடாதா? இது நம்முடைய இறையியல் பார்வையில் இது நமக்கு சொல்லப்படவில்லை, நம்முடைய விவிலியத்தினுடைய பார்வையிலே நமக்கு சொல்லப்படவில்லை. ஆனால் ஒரு பாரம்பரியம் இந்த தீய கள்வன் கெட்ட கள்வன் நல்ல கள்வனை பற்றி ஒரு நிகழ்வு இருந்ததாக நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. அந்த அன்னை மரியாள், இன்று என்னுடைய மகனை நீ காப்பாற்றினாய், உன்னால் காப்பாற்றப்பட்டது, ஒரு காலம் வரும் அப்போது என் மகனால் நீ காப்பாற்றப்படுவாய் என்று சிலுவையிலே அதே ரெண்டு பேர் ஒரு முப்பது ஆண்டுகள் கழித்து அவர்கள் மீண்டும் இயேசுனுடைய அருகாமையில் வருகிறார்கள். ஆக இயேசுனுடைய வலது பக்கம் இருக்கக்கூடிய தீஸ்மாஸ், இயேசுனுடைய இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய கெஸ்டஸ் ரெண்டு பேரும் இயேசுனுடைய அருகாமையிலே அறையப்படுகிற போது இயேசு நல்ல கள்வனை பார்த்து சொல்லுகிறார், இன்று நீ இறை வீட்டில் வானக வீட்டில் இருப்பாய், இன்று என்னோடு வான் வீட்டில் இருப்பாய். இன்று முப்பது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சொன்ன ஆண்டவர் இயேசு அன்னை மரியாள் சொன்ன அந்த வார்த்தை இங்கே கல்வாரி மலையில நிறைவேறிற்று என்று சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, இந்த கல்வாரி மலை நிகழ்வு, இயேசு நடுவில் அறையப்பட்டிருக்கிறார், அவரை சுற்றி இருவர் நிற்கிறார்கள். இது எந்த நிகழ்வை நமக்கு சுட்டி காட்டுகிறது என்றால், ஆண்டவர் இயேசு நடுத்தீர்ப்பு செய்கிற போது மானிட மகன் அரியணையில் வருவார். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் நடு தீர்ப்பை பற்றி நாம் படிக்கிறோம். மானிட மகன் அரியணையில் வருவார். அரியணை எப்போதுமே எங்கே போடப்பட்டிருக்கும்? எந்த இடத்துல போடப்பட்டிருக்கும்? அரியணை முக்கியமான ஆளை எங்கே போடுவாங்க? சேரு ஓரமாவா? நடுவில். அரியணை போடப்பட்டு மானிட மகன் வந்து அரியணையில் அமருவார். அப்போது அவருக்கு முன்பாக வலது பக்கம் இடது பக்கமாக நல்லோர் கெட்டோர் வந்து நிற்பர். செம்மறியாடுகள் வெள்ளாடுகள் என அவர்களை இருவர் இருவராக பிரிப்பர். செம்மறியாடுகளை பார்த்து அரியணையில் அமரக்கூடிய மன்னர் என்ன சொல்வார்? வாருங்கள் ஆசி பெற்றவர்களே, உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இடத்துக்கு வாருங்கள். ஏனென்றால் நான் பசியாயிருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன். எந்த பக்கம் இருக்கிறவங்களை பார்த்து சொல்றாரு? வலது பக்கம் இருக்கின்றவர்களை பார்த்து சொல்லுகிறார். ஆனால் நீங்களும் கெட்டவங்க கிடையாது, எனக்கு இடது பக்கம் இருக்கிறீங்க, ஆனால் கெட்டவங்க கிடையாது. வலது பக்கம் இருப்போரை பார்த்து சொல்லுகிறார், வாருங்கள் ஆசை பெற்றவர்களே. செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் பிரிப்பது போல் பிரித்து இந்த செம்மறி ஆடுகள் வலது பக்கம் உள்ளோரை பார்த்து வாருங்கள் ஆசி பெற்றவர்களை சொல்லி அவர்களை தன்னுடைய வானக வீட்டுக்கு அழைத்து அழைக்கிறார். இடது பக்கம் உள்ளோரை பார்த்து சொல்லுகிறார், சபிக்கப்பட்டவர்கள் என்னிடமிருந்து அகன்று போங்கள், எரிகிற நெருப்பிலே உங்களை தள்ளுவார்கள். ஏனென்றால் நான் பசியாயிருந்தேன், எனக்கு உணவு கொடுக்கவில்லை. பிரியமான இந்த நடுத்தீர்ப்பில் வலது பக்கம் உள்ளோர்கள் நல்லவர்களாகவும் இடது பக்கம் உள்ளோர்கள் கெட்டவர்களாகவும் அங்கே நடுத்தீர்ப்பில் நடப்பது போல இங்கே கல்வாரி மலையிலே ஒரு நடுத்தீர்ப்பு நடைபெறுகிறது. ஆக வலது பக்கம் உள்ளோர், வலது பக்கம் உள்ள அந்த மனிதன் தீயவன், வலது பக்கம் உள்ள அந்த நல்ல கள்வன் எங்கே செல்கிறான்? மோட்சத்துக்கு செல்கிறான். இடது பக்கம் உள்ளோர் கெட்ட கள்வன், அவன் நரகத்துக்கு போகிறான். பிரியமானவர்களே, இந்த ஒரு பேக்ரவுண்ட், இந்த ஒரு பின்னணியில ஆண்டவர் இயேசு சொன்ன, இன்றே நீ என்னோடு வான் வீட்டில் இருப்பாய். அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது? அந்த வார்த்தைக்கு முன்னாடி என்ன நடந்தது? இப்பெல்லாம் பைபிள் படித்தா வேலைக்கு ஆகாது. ம் அதெல்லாம் முன்னாடியே படிச்சதுக்கணும். மூணு பேர் அறையப்பட்டிருக்கிறார்கள். தீய கள்வன் ஆண்டவர் இயேசுவை பார்த்து சொல்லுவான், நீ மெசியா தானே, நீ இறைமகன் தானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று அமைதியா சொல்லவில்லை, பழித்துரைத்தான். வார்த்தை முக்கியம், பழித்துரைத்தான். நான் போன வாரமே சொன்னேன், சிலுவையில் அறையப்படுகிற போது அவர்கள் பழிப்பார்கள், பெற்றோர்களை பழிப்பார்கள், பிறந்த நாளை பழிப்பார்கள், முன்பாக இருக்க வேடிக்கை பார்க்கிறவர்களை பழிப்பார்கள். அதே போல இந்த தீய கள்வன் என்ன செய்கிறான்? தன்னோடு அறையப்பட்டிருக்கக்கூடிய இயேசுவை பழித்துரைக்கிறான். யோ, நீ கடவுளுடைய மகன் தானே சொல்லிக்கிற, இறைமகன் சொன்னாங்க, மெசியான்னு சொன்னாங்க, அப்படி வல்லமையுள்ள தேவனாக இருந்தால் உன்னை காப்பாற்றிக்க வேண்டியதானே, உன்னை காப்பாற்றுவது என்னையும் காப்பாற்ற வேண்டியதானே என்று அவன் ரெக்வஸ்ட் பண்ணலை, வேண்டுகோள் விடுக்கலை, பழி துரைத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. பழித்தான். அந்த வார்த்தையை கேட்ட நல்ல கள்வன் அவன் சொல்லுகிறான், நீயும் நானும் இந்த தண்டனை பெறுவதற்கு உரியவர்கள். நாம் கெட்டது செஞ்சிருக்கிறோம், நாம் வாழ்ந்த வாழ்க்கை சரியில்லை, இந்த தண்டனை நமக்கு உரியதுதான், இது நாம் பெற்றுக்கொள்வது தகுதிதான். ஆனால் இந்த மனுஷன் ஒரு பாவம் அறியாதவர், இவரை போயிட்டு நீ ஏன் பழிக்கிற என்று பழித்துரைத்த அந்த தீய கள்வனை கடிந்து கொள்கிறான். கடிந்து கொண்டு இயேசுவை பார்த்து சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் வானர் விண்ணகத்தில் வருகிற போது, இறையரசில் வருகிற போது என்னை நினைவு கூறும் என்று அவன் ரெக்வஸ்ட் பண்ணுகிறான். முதலாம் மாணவன் பழித்துரைத்தான். ரெண்டாவது ரெண்டாவது கள்வன் வேண்டுகோள் விடுக்கிறான், நீ விண்ணகத்தில் வருகிற போது என்னை நினைவு கூறும் என்று அவன் வேண்டிக் கொள்கிறான். அதுக்கு பதிலாகத்தான் இயேசு சொல்றாரு, இன்று என்னோடு வான்வீட்டில் இருப்பாய். பிரியமானவர்களே, இந்த ரெண்டு கள்வர்களுக்கும் இடையே கூடிய வித்தியாசம் என்ன? ரெண்டு கள்வர்கள். ஒன்று, தீய கள்வன் தான் தான் செய்த குற்றங்களுக்கு தண்டனை பெறுகிறோம் என்று அவன் நினைக்கவில்லை. Is not accepting his mistakes. அவனுடைய தவறுகளை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நல்ல கள்வன் தன்னுடைய தவறுகளை ஏற்றுக்கொண்டான். நாம் செய்த பாவங்களுக்கு நாம் சரியான தண்டனை பெறுகிறோம். ஆமாம், நான் கெட்டவனாக இருந்தேன், இப்போ எனக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த தண்டனை சரிதான். அவன் தன்னுடைய தவறுகளை அக்செப்ட் பண்ணிக்கிட்டான். ஆனால் முதல் கள்வன், தீய கள்வன், தன்னுடைய தவறுகளை அக்செப்ட் பண்ணிக்கல. ரெண்டாவது, இந்த தீய கள்வன், நீ இறைமகன்தானே, நீ இறைமகன் என்றால் இதை செய்யணும் என்று ஆண்டவர் இயேசு பாலைவனத்திலே நாற்பது நாட்கள் தவம் இருந்தபோது சாத்தான் என்ன சொல்லிச்சு? நீ இறைமகன் தானே, நீ இறைமகன் என்றால் இந்த கல்லை அப்பமாக மாற்றி சாப்பிடு. அப்போ சாத்தான் என்ன சொல்லுது? நீ இறைமகன் என்பதை நிரூபி, மக்களுக்கு காட்டு, அப்போ நம்புவாங்க. இந்த கல்லை அப்பமாக மாற்றி சாப்பிட்டால் நம்புவாங்க, நீ இறைமகன். இங்கே இந்த கள்வன் சொல்லுகிறான், நீ இறைமகன் என்றால் இறங்கி வா. எல்லாம் நம்புவாங்கல்ல, எல்லாம் பார்ப்பாங்களே, ஆண்டவர் இறங்கி வந்திருக்கிறார், அப்ப நம்புவாங்கல்ல.
அங்கே சாத்தானுக்கு அழகிக்கு சொன்ன அதே பதிலைத்தான் இங்கே ஆண்டவர் இயேசு தன்னுடைய மௌனத்தினால் சொல்லுகிறார். நீ சொல்றபடியெல்லாம் நான் செய்ய முடியாது. இது தந்தையினுடைய திருவுளம். நான் இறைமகன், என்னால் சிலுவையில் இறங்கி வர முடியும். ஆனால் மனிதனுடைய வார்த்தைக்கு நான் செவி சாய்க்கவில்லை, மாறாக என் தந்தையினுடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கிறேன். மனிதன் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை, கடவுளுடைய வார்த்தையினால் வாழுகிறான். அங்கே பாலைவனத்தில் இயேசு பதில் சொன்னார். இங்கே தன்னுடைய மௌனத்தினால் சொல்லுகிறார், நான் இறங்கி வந்தால் எல்லாம் நம்புவாங்க, ஆனால் என் தந்தையினுடைய விருப்பம் அதுவல்ல. ஆக மௌனமாக இருக்கிறான். ஆனால் இவன் நல்ல கள்வன், அவர் இறைமகன் என்பதை நம்புகிறான். அவன் கடவுளுடைய மகன் என்பதை நம்புகிறான். நீ யாருக்கு எதிராக பேசுற என்று அவனை கடிந்து கொள்கிறான். அவர் தூயவர், அவர் இறைமகன், அவரை ஏன் நீ கடிந்து கொள்கிறாய் என்று அவன் இறைமகன் என்று நம்பினான். யாரு? நல்ல கள்வன். தீய கள்வன் இறைமகன் என்று நம்பல. நீ இறைமகன் என்று எனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டு என்று சந்தேகத்தில் சொல்லுகிறான். ஆனால் இவன் நல்ல கள்வன் இயேசு இறைமகன் தான் என்று நம்பினான். மூன்றாவது, இந்த தீய கள்வன் என்னன்னு சொன்னான்? உன்னையும் காப்பாத்திக்கோ, எங்களையும் காப்பாற்று, நாங்கள் திரும்பி வீட்டுக்கு போவோம். பிரியமானவர்களே, தீய கள்வன் சிலுவையில் இருந்து இறங்க வேண்டும் என்று நினைத்தான். சிலுவையில் இருந்து நாங்கள் இறங்க வேண்டும், நான் இறங்க வேண்டும், நான் மீண்டும் இந்த உலகத்துக்கு போக வேண்டும், நான் இந்த உலக வாழ்க்கை வாழ வேண்டும். ஆனால் நல்ல கள்வன் சொல்லி சொல்லுகிறான், ஆண்டவரே நீ விண்ணுலகில் வருகிற போது என்னை நினைவு கூறும். நல்ல கள்வன் இறங்கி வர வேண்டும் என்று நினைக்கல, அவன் மேலே போக வேண்டும் என்று நினைத்தான். உலக வாழ்வுக்கு வர வேண்டும் என்று நினைக்கல, அவன் மேல் உலக வாழ்வுக்கு போக வேண்டும் என்று நினைக்கிறான். ஆக தீய கள்வன் மேல் உலக வாழ்க்கையை நம்பல, அவன் இந்த உலக வாழ்க்கையை தான் நம்பினான். ஆனால் நல்ல கள்வன் இந்த உலக வாழ்க்கை தேவையில்லை, இனிமே எனக்கு தேவையானது மேல் உலகம், எனவே எனக்கு விண்ணுலகத்தை இடம் தாங்க, அங்கே வரும்போது என்னை கூட்டிங்க என்று சொல்லி மேல் உலகத்தை நம்பினான். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு யாருக்கு பரிசை கொடுத்தார்? நல்ல கள்வனுக்கு. தன்னுடைய குறைகளை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்ட இறைமகன் என்று நம்பிய இந்த உலக பாவங்களை விட்டுவிட்டு நான் மேல் உலகத்தை நம்புகிறேன், மேல் உலக வாழ்க்கை தான் எனக்கு வேண்டும் என்று நம்பிய அவனுக்கு என்ன கொடுக்கிறார்? வான் வீட்டை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இறுதியாக கெட்ட கள்வன் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்கவே இல்லை. ஆனால் நல்ல கள்வன் ஆண்டவரிடம் மன்னிப்பை கோருகிறான், மன்னிப்பு கோருகிறான். கடந்த வெள்ளிக்கிழமை மன்னிப்பை கொடுப்பதை பற்றி நாம் யோசித்தோம். மன்னிப்பு கொடுக்கணும், மன்னியுங்கள்.
தந்தை இவர்கள் செய்வது என்னவென்று தெரியவில்லை, எனவே இவர்களை மன்னியுங்கள் என்று மன்னிப்பதை பற்றி யோசித்தோம். ஆனால் இன்றைக்கு ரெண்டாவது வார்த்தை நமக்கு என்ன சொல்வது? மன்னிப்பு கேட்கணும் என்பதை பற்றி நமக்கு சொல்லுகிறது. நல்ல கள்வன் மன்னிப்பை கேட்டான். பிரியமானவர்களே, மன்னிப்பு கேட்பதில் என்னென்ன விஷயம் அடங்கியிருக்கிறது? ஒன்று, நாம் மன்னிப்பு கேட்பதனாலேயே நாம் கெட்டவர்கள் என்று ஆகிவிடாது. நான் யார்கிட்டயாவது நான் மன்னிப்பு கேட்க என்பதனால் நான் கெட்டவன் என்று தேவையில்லை. கெட்டவர்கள் தான் மன்னிப்பு கேட்கணும் என்ற அவசியமில்லை. நான் தவறு செய்யவில்லை என்றாலும் கூட நான் மன்னிப்பு கேட்கலாம். ஏனென்றால் எனக்கு முன்பாக இருக்கிறவர் தவறு செய்திருக்கிறார், அவர் என்கிட்ட மன்னிப்பு கேட்கல, நான் அவரிடம் மன்னிப்பு கேட்கிறேன். பெரும்பான்மையான பெரும்பான்மை பெரும்பான்மையான சமயத்தில் நல்லவர்கள் மன்னிப்பு கேட்பார்கள், கெட்டவர்கள் மன்னிப்பு கேட்பது இல்லை. Smart people, they will ask forgiveness. உயர்ந்தவர்கள் மன்னிப்பை கேட்பார்கள். நல் மனம் படைத்தவர்கள் மன்னிப்பை கேட்பார்கள். உறவுகள் வேண்டும் என்பவர்கள் மன்னிப்பை கேட்பார்கள். ஆணவம் பிடித்தவர்கள், அகம்பாவம் பிடித்தவர்கள், தான் என்ற நிலையில் இருக்கிறவர்கள் ஒருபோதும் மன்னிப்பு கேட்பதில்லை. ஆக இங்கே முதல் செய்தி, மன்னிப்பு கொடுப்பது பெருந்தன்மை என்றால் அதைவிட மிக மேலானது மன்னிப்பு கேட்பது. ஏனென்றால் கடைசி நிமிடத்தில் ஒருவன் விண்ணகத்தை திருடி கொண்டான். கடைசி சமயத்தில் ஒருவன் விண்ணக வாழ்வை திருடி கொண்டான். யார் அது? நல்ல கள்வன். அவனை நல்ல கள்வன் என்று ஏன் சொல்றோம்? நல்ல கள்வன் சொல்லி அவனை ஏன் சொல்றோம்? கள்வன்னா கள்வன் தான், அதில் என்ன நல்ல கள்வன் கெட்ட கள்வன்? பிரியமானவர்களே, வாய்ப்பு கிடைக்கிற போது உலக பொருட்களை திருடுவது போல வாய்ப்பு கிடைக்கிற போது கடவுளுடைய மன்னிப்பை திருடி கொண்டான். வாய்ப்பு கிடைத்த உடனே விண்ணக வாழ்வை அவன் திருடி கொண்டான். வாய்ப்பு கிடைத்த உடனே கடவுளுடைய மாபெரும் கிருபையை அவன் திருடி கொண்டான். ஆக அவன் கடைசி நிமிடத்திலே கடவுளுடைய மன்னிப்பையும் இரக்கத்தையும் பரிவையும் விண்ணக வாழ்வையும் திருடி கொண்டதனால், நல்லதை எடுத்துக்கொண்டதனால், நல்லதை திருடி கொண்டதனால் அவன் நல்ல கள்வன் என்று நாம் அவனை அழைக்கிறோம். பிரியமானவர்களே, முதல் செய்தி அதுதான். மன்னிப்பு கேட்கிற போது நீங்கள் இந்த உலகத்தினுடைய காரியங்களை மட்டுமல்ல, நீங்கள் விண்ணகத்தையும் கூட பெற்றுக்கொள்ள முடியும். மன்னிப்பு கேட்கிறவர்கள் விண்ணகத்தையும் கூட நாம் எல்லாம் இங்கே தான் இருக்கிறீங்களா? சில பேர் தூங்குறீங்க, எனக்கு தெரியும்.
மன்னிப்பு கேட்கிற போது விண்ணக வாழ்வையும் கூட நாம் தேடிக்கொள்ள முடியும். மன்னிப்பு கேட்கிற போது கடவுளுடைய மாபெரும் இரக்கத்தை உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியும். ஆக நான் ஏற்கனவே சொன்னது போல, smart people they will always ask forgiveness. உயர்ந்தவர்கள், நான் ஸ்மார்ட்னு சொல்றது நான் உலக ஸ்மார்ட்னஸ் கிடையாது. உள்ளம் நிறைய அன்பும் உயர்ந்த எண்ணங்கள் வைத்திருக்கிறவர்கள் மன்னிப்பை கேட்பதற்கு தயங்க மாட்டார்கள். ஆக முதல் செய்தி, நாம் உயர்ந்தவர்களாக இருக்கிறோம் என்றால் மன்னிப்பை கேட்பதற்கு நாம் முந்த வேண்டும். அவன் வரட்டுங்க, அவன் வந்து மன்னிப்பு கேட்டோம், அப்போ பார்த்துக்கலாம், நானா பெரிய, நாம் பெரியவன் அவன் பெரியவனா என்று நாமெல்லாம் இருக்கிறோம். அது உயர்ந்தவர்களுக்கு அழகு இல்லை. நாம அழைத்து மன்னிப்பு கேட்பதுதான் உயர்ந்த நிலை. அதைத்தான் ஆண்டவர் இங்கே அவனுக்கு நல்ல கள்வன் என்று பெயர் வைக்கிறார். ரெண்டாவது பிரியமானவர்களே, இதை புரிஞ்சுக்கிங்க. மன்னிப்பு கேட்பது என்பது ஒருபோதும் கோழைத்தனம் அல்ல, கோழைத்தனம் அல்ல. மன்னிப்பு கேட்பதற்கு ஒரு தைரியம் வேண்டும். மன்னிப்பு கேட்பதற்கு தைரியம் வேண்டும். தைரியம் இருப்பவர்கள் தான் மன்னிப்பு கேட்பார்கள். யார் வலுவாக இருக்கிறார்களோ, வலிமையானவர்களாக இருக்கிறார்களோ, உள்ளத்திலே உறுதியாக இருக்கிறார்களோ, நான் மன்னிப்பு கேட்டாலும் என் நிலை மாறாது, நான் மன்னிப்பு கேட்டாலும் என்னுடைய நிலை மாறாது, நான் அப்படியாகத்தான் இருக்கிறேன் என்று தன்னுடைய உள்ளத்திலே உறுதியாக தன்னை நம்புகிறவர்கள் மன்னிப்பு கேட்பதிலே கோழைத்தனம் இருக்கிறது என்று எண்ண மாட்டார்கள். நான் மன்னிப்பு கேட்டால் என்னை என்ன நினைப்பாங்க, பயந்துட்டான் பார்த்தியா, கோழை பார்த்தியா, எனக்கு முன்னாடி இருக்க முடியுமா, பயந்துட்டான், மன்னிப்பு கேட்டுட்டான். பிரியமானவர்களே, மன்னிப்பது, மன்னிப்பு கேட்பது கோழைத்தனம் அல்ல. அதுக்கு மிகப்பெரிய வீரம் வேண்டும், மிகப்பெரிய தைரியம் வேண்டும், மிகப்பெரிய வலி மன வலிமை வேண்டும். இயேசு கோழை அல்ல, மிகப்பெரிய வலிமையானவர். அவர் மன்னிப்பு கேட்கிறார், தந்தையிடம் மன்னிப்பு கேட்கிறார், இவர்களை மன்னியும் என சொல்லுகிறார். பிரியமானவர்களே, மன்னிப்பு கேட்பதனால் உங்களுடைய தரம் ஒருபோதும் குறைவுபடுவதில்லை. மன்னிப்பு கேட்பதனால் நீங்கள் உயர்ந்தவர்களாக மாறுகிறீர்கள். ஆக முதல் விஷயம் நான் சொன்னேன், மன்னிப்பு கேட்பதனால் நம்ம கெட்டவங்க அப்படியெல்லாம் கிடையாது. சில சமயத்தில் நாம் நல்லவர்களாக இருப்பதனால் தான் மன்னிக்கிறோம். கெட்டவர்கள் மன்னிக்க மன்னிப்பு கேட்பதில்லை. நாம் நல்லவர்களாக இருப்பதனால் தான் மன்னிப்பு கேட்கிறோம். ரெண்டாவது, மன்னிப்பு கேட்பது என்பது ஒருபோதும் கோழைத்தனம் அல்ல, அது வீரம். மூன்றாவது, மன்னிக்கிற போது கடந்த வாரத்தில் சொன்ன வெள்ளிக்கிழமை சொன்ன அதே விஷயத்தை தான் இன்றைக்கும் சொல்லுகிறேன். நாம் மன்னிப்பு கேட்கிற போதுதான் நம்முடைய உறவுகள் வலுப்படும். மன்னிப்பு கேட்கிறவர்கள் மிக எளிதாக மன்னிக்கப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, இறுதியாக நாம் மன்னிப்பு கேட்கிற போது நாம் மன்னிப்பு கேட்கிற போது இன்னும் அதிகமான கடவுளுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம், விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்கிறோம். ஆக மன்னிப்பு கேட்பதற்கு நாம் தயங்க வேண்டாம் என்பதை இந்த நல்ல கள்வன் நமக்கு எடுத்து காட்டுகிறான். பிரியமானவர்களே, தீஸ்மாஸ் என்கின்ற இந்த நல்ல கள்வன் திரு அவையில் புனிதனாக கருதப்படுகிறார். தீஸ்மாஸ், புனித தீஸ்மாஸ் என்கின்ற விழாவை நாம் கொண்டாடுகிறோம். அந்த டேட் எனக்கு சரியாக தெரியல, ஆனால் புனித தீஸ்மாஸ் என்பதுடைய விழாவை நாம் கொண்டாடுகிறோம். கெட்ட கள்வனாக இருந்தவன் புனிதனாக அவன் விண்ணகத்திலே செல்லுகிறான். பிரியமானவர்களே, இயேசுனுடைய சீடர்கள் பேதுரு, யோவான், யாக்கோபு, அந்திரியா, பாத்தலமியு, தோமையா யாருமே மோட்சத்தில் முதல்ல போகலை. யாருமே போகலை. யார் முதல்ல போனது? அந்த கள்வன் தான் முதல்ல போகிறான். மன்னிக்கிறவர்கள் விண்ணகத்தில் மிக முக்கியமாக முதன்மையாக செல்வார்கள்.